வணக்கம்மா. நம்ம காலத்துல அனுபவம் தான் சமையல். அந்த அனுபவத்தோட சின்ன சின்ன ரகசியங்கள் தான் இந்த டிப்ஸ். கேளுங்க, செய்து பாருங்க, வீட்டுக்காரங்களே பாராட்டுவாங்க. சிக்கன் சமைக்கும் முன் சிக்கனில் சிறிது எலுமிச்சை சாறு, உப்பு தடவி பத்து நிமிஷம் வச்சு பிறகு சமைச்சால் சிக்கன் சாஃப்டா வரும்பா. தேங்காய் சட்னி சீக்கிரம் கெட்டு போகாது இருக்க சட்னியில ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊத்துனா ஃப்ரெஷ்ஷா இருக்கும்டா. உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது ரெண்டு அல்லது நான்கு துண்டா கட் பண்ணி போட்டா சீக்கிரம் வெந்துடும். கேஸ் அபவுட் டைம் சேவ் ஆகும்பா. தோசைக்கல்ல தோசை ஒட்டிக்கோக்கிறதா? தோசை ஒட்டாம வர்ற ஒரு சின்ன டிப் சொல்றேன். தோசைக்கல் சூடானதும் ஒரு வெங்காயத்தை கத்தியில குத்தி எண்ணெயில நனைச்சு தடவிட்டு தோசை ஊத்துனா ஒட்டாது. இட்லி சுடும்போது மாவில் சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து இட்லி சுட்டால் மிருதுவாக இருக்கும். இரண்டு நாட்கள் கெடாமலும் இருக்கும். சமையல்ல உப்பு அதிகமா போய்விட்டா உருளைக்கிழங்கு அதுல அருந்து போட்டால் உப்பை எடுத்து சமநிலைப்படுத்தி விடும். உருளைக்கிழங்கு கிரேவிலேயே உப்பு அதிகமாகிவிட்டா அதுல தேங்காய் பால் சேர்த்து கொள்ளலாம், அல்லது கோதுமை மாவை உருட்டி உள்ள போட்டா அது உப்பை எடுத்து சமநிலைப்படுத்தி விடும். கொத்தமல்லி இலைகளை நன்கு ஆய்ந்து விட்டு தண்ணீரில் அலசி காய வச்சு காற்று புகாத டப்பாவில் வச்சால் நிறைய நாட்கள் கெடாமல் இருக்கும். பூண்டு வாசனை கையில இருந்து போக பூண்டு மீன் வெட்டிய கைக்கு ஸ்டீல் கரண்டி அல்லது ஸ்டீல் பாத்திரம் வச்சு தண்ணீர்ல கழுவுனா வாசனை உடனே போகும். ஸ்டீல் தான் வேலை செய்யும். பிளாஸ்டிக், அலுமினியம் அவ்வளோ எஃபெக்டிவ் இல்ல. பூண்டு நறுக்குன கைக்கு பாத்திரம் தேய்ச்சி கழுவுன்னு சொல்வாங்க. உருளைக்கிழங்கை வேக வைத்து சாப்பிடுவதுதான் சத்துக்களை பெற சிறந்த வழி. மீண்டும் சூடுபடுத்தினால் அது நஞ்சாகிவிடும். கறி சமைக்கும் போது ஒரு சிறிய பாக்கு சேர்த்தால் அது சீக்கிரம் வெந்துவிடும். முட்டையில நிறைய புரதம் இருக்கு. ஆனா ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. திரும்ப திரும்ப சூடு பண்ணினா நம்ம வயிற்றுக்கு ரொம்ப கெடுதல். கடைசியில் மிளகு மற்றும் சீரக பொடி சேர்ப்பது புளிக்குழம்பை மிகவும் சுவையாக மாற்றும். எண்ணெய் பலகாரங்கள் டப்பாவில் வைக்கும்போது உப்பை துணியில் முடிந்து வைச்சால் காரல் வாடை வராது. சீடை செய்யும் போது அது வெடிக்காம இருப்பதற்காக சீடைய ஊசியால் குத்திய பிறகு எண்ணெயில் போட்டு பொரித்தால் வெடிக்காது. தக்காளி சட்னிக்கு சின்ன வெங்காயம் இல்லை என்றால் பெரிய வெங்காயம் சேர்த்து செய்யலாம். சுவை வித்தியாசமா இருக்கும். அடிக்கடி கொள்ளு பயிரில் ரசம் வைத்து குடித்தாலோ கொள்ளு பயிரை சமைத்து சாப்பிட்டாலும் உடல் எடை குறையும். சப்பாத்தி மாவு அரைக்கும் போது ஒரு கிலோ கோதுமைக்கு நூறு கிராம் என்ற அளவிற்கு கொண்டக்கடலை சேர்த்து மாவு அரைச்சால் சப்பாத்தி நல்ல சாஃப்டா வரும். பூண்டை பொடியாக நறுக்கி பாலுடன் சேர்த்து தினமும் பருகி வந்தால் இதயக் கோளாறு கட்டுப்படும். முட்டைக்கோசை வதக்கும் போது சிறிது பால் சேர்த்து வதக்கினால் பொரியல் வெள்ளை வெளேர் என்று சுவையாக இருக்கும்.
பாலித்தீன் கவர்ல பச்சை தக்காளிகளுடன் ஒரு பழுத்த தக்காளியையும் போட்டு வச்சால் எல்லா பழங்களும் பழுத்துவிடும். அரிசியை ஊற வைக்கும் போது அதில் இரண்டு ஐஸ் கட்டிகளை போடுங்கள். கலவை சாதம் செய்ய சாதம் உதிரி உதிரியாக வரும். துவையல் அரைக்கும் போது மிளகாயை தவிர்த்து மிளகுத்தூள் சேர்த்து அரைச்சால் கொழுப்பு நீக்கும், சுவை கூடுதலாக இருக்கும். முருங்கை இலை மிகவும் சத்தானது. முருங்கை இலையை உருவி சுத்தம் செய்து வெயிலில் காய வைத்து பொடி செய்து வைத்துக் கொள்ளவும். எந்தவித பொடி செய்யும் போதும் முருங்கை பொடியை சிறிது கலந்து விடலாம். சாம்பார், கூட்டு வகைகளிலும் தூவலாம்.
புளியை கரைத்து அதனுடன் உப்பு சேர்த்து கொதிக்க வைத்து அந்த கலவையை இரத்தக்கட்டு உள்ள இடத்தில் பற்று போட்டால் இரத்தக்கட்டு சரியாகும்.
வெந்தயம், வெள்ளை கொண்ட கடலை இரண்டையும் இரவு முழுவதும் ஊற வச்சு காலை வெறும் வயிற்றில் நாட்டு சர்க்கரையுடன் சேர்த்து சாப்பிட ஞாபகம் மறதி சரியாகும். உருளைக்கிழங்க வெங்காயத்துடன் போட்டு வைக்க கூடாது, சீக்கிரம் உருளைக்கிழங்கு கெட்டுவிடும். மணத்தக்காளி கீரையை வதக்கி கடலைப்பருப்பை வறுத்து அதையும் மிளகா வத்தல், புளி, உப்பு சேர்த்து துவையலாக அரைச்சால் சுவையாக இருக்கும். கீரை வெந்ததும் மசித்து எலுமிச்சம்பழத்தை பிழிந்து சேர்த்து சப்பாத்தி கூட சாப்பிட மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். பீன்ஸ் பொரியல் செய்யும் போது சிறிதளவு கடலைப்பருப்பு வேக வச்சு சேர்த்து செய்தால் ருசியாக இருக்கும். இனிப்பு பலகாரம் செய்யும் போது சர்க்கரைக்கு பதிலாக தேனும் சேர்த்து செய்தால் சுவை அட்டகாசமா இருக்கும். குக்கரின் உட்புறம் கரை இருந்தா அதை போக்க வெங்காயத்தோல், கல்லுப்பு, எலுமிச்சம்பழத்தோல் போட்டு நீர் ஊற்றி கொதிக்க வச்ச பின்பு தேய்ச்சால் உள்ளே இருக்கும் கரை போய்விடும். பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் செய்யும் போது ரெண்டு முட்டை உடைச்சு ஊற்றி பொரியல் செய்தால் சுவையாக இருக்கும். அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை வதக்கும் போது கரண்டியின் நுனிப்பகுதியை வச்சு கிளறினால் கட்டி விழாமல் கீரை உதிரி உதிரியாக இருக்கும். பஜ்ஜி செய்யும் போது சோடா உப்புக்கு பதிலாக சிறிதளவு இட்லி மாவு சேர்த்தால் பஜ்ஜி உப்பி வரும். தேங்காயை உடைத்தவுடன் கழுவி பின் ஃப்ரிட்ஜில் வச்சால் மேலே ஏற்படும் பிசுபிசுப்பு இருக்காது. தேங்காயை உடைத்ததும் கண்ணுள்ள பாகத்தை முதலில் உபயோகித்து விட வேண்டும். அந்த பகுதிதான் விரைவில் கெட்டுப்போகும்.
ஜவ்வரிசி, ரவை இரண்டையும் சம அளவு எடுத்து வறுத்து அதில் பால் சேர்த்து வேக விட்டு வெள்ளைப்பாகு சேர்த்து நெய் விட்டு கிளறினால் சுவையான சக்கரை பொங்கல் தயார்.
வெண்பொங்கல் செய்தாலும் சர்க்கரை பொங்கல் செய்தாலும் பச்சரிசியை லேசாக வறுத்து விட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு பிறகு செய்யுங்கள். பொங்கல் குழஞ்சு ருசியா இருக்கும். அன்னாச்சி பழத்தின் சாற்றையும் மிளகுத்தூளையும் கலந்து தினமும் குடித்து வர உடல் சோர்வு நீங்கி உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். சாதத்தை வேக விடும்போது தண்ணீருடன் சிறிது பாலும் கலந்து குழைய வேக விட்டு எடுத்து லேசாக மசிச்சு பச்சை மிளகா, மோர் மிளகா, கடுகு இவைகளை தாளித்து புளிப்பில்லாத தயிர் சிறிதளவு சேர்த்து கிளற சுவையான தயிர் சாதம் தயார்.
தேவைப்பில ஒரு கப் தேங்காய், ஆறு பச்சை மிளகாய், பத்து சின்ன வெங்காயம், சிறிது புளி, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. எல்லாத்தையும் அப்படியே மிக்சியில போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொர கொரன்னு அரைச்சா போதும். சூடான சாதத்துக்கு இந்த துவையல் போட்டு மேல நெய் ஊத்தி சாப்பிட்டா வயிறும் மனசும் குளிரும் கண்ணுங்களா. புளி, மிளகு, ஏலக்காய் மூணையும் வெறும் சட்டியில லேசா சூடாக்கி அம்மியில நல்லா அரைச்சு பவுடரா வச்சுக்கோ. ஒரு சிட்டிகை, அதிகமெல்லாம் வேண்டாம். தேன் கலந்துட்டு சாப்பிட்டா சளியும் கரையும் இருமலும் அடங்கும். உடம்புக்கு சூடு தாங்கலைன்னா பால்ல கலந்தும் சாப்பிடலாங்கண்ணா. துவரம்பருப்பை நன்றாக கழுவி விட்டு ஒரு குக்கர்ல துவரம்பருப்பு, மஞ்சத்தூள், சிறிது விளக்கெண்ணெய் ஊற்றி வேக வச்சால் பருப்பு பருப்பு சீக்கிரம் குழைவா வெந்துவிடும். அதன் தண்ணீரை எடுத்து ரசத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். பருப்பு சாப்பிட்றதுனால கேஸ் ட்ரபுள் இருக்கும்னு நினைக்கிறவர்களுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி செய்யறதுனால அந்த பிரச்சனை வராது. வாணலியில எண்ணெய் இல்லாம நெத்திலி கருவாடு, காஞ்ச மிளகா, பூண்டு, ஜீரகம், மிளகு, கறிவேப்பிலை அனைத்தையும் லேசாக வறுக்கவும். வாசனை வந்ததும் ஆற விடுங்கள். உப்பு சேர்த்து மிக்சியில கொரகொரப்பாக அரைக்கவும். சாதத்திற்கு இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டால் மிகவும் ருசியா இருக்கும். இட்லி, தோசை, கஞ்சி எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். நீண்ட நாட்கள் வைக்க வேண்டும்னா ஈரமில்லாத பாட்டில்ல போட்டு வச்சுக்கொள்ளுங்கள். முதல் நாள் இரவே கடலையை ஊற வைக்க மறந்துட்டால் அதை ஒரு ஹாட் பாக்ஸ்ல சூடான தண்ணீர்ல அரை மணி நேரம் போட்டு பிறகு வேக வச்சால் அவை நன்றாக வெந்துவிடும். முருங்கைக்கீரை, வெங்காயம், மிளகு ஆகியவற்றை வறுத்து பிறகு மிக்சியில் அரைச்சு தோசை மாவில் கலந்து முருங்கைக்கீரை தோசை செய்தால் மிகவும் சுவையா இருக்கும். தக்காளி சாதம் செய்யும் போது சிறிது பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி அரைச்சி ஊற்றினால் தக்காளி சாதம் வாசனையாவும் சுவையாவும் இருக்கும். ஏமா சப்பாத்தி பூரி மிருதுவா வரலன்னு கவலைப்படுறியா? அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லட்டுமா? மை மைதா கோதுமை மாவு பிசையும் போது இந்த உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு தோல் சீவி மசித்து மாவுல சேர்த்து பிசைச்சா போதும். சப்பாத்தி மேகம் போல மென்மையா இருக்கும், பூரி பூவா உப்பும். நம்ம காலத்துல இதெல்லாம் தெரியாம சமையலாமா? சாப்பிட்டா வீடு முழுக்க வாசனை தான். சாம்பார் செய்யும் போது காய்களுடன் உப்பு, புளி, மிளகாய் பொடி சேர்த்து வேக வச்சு கடைசியாக பருப்பு ஊத்தி சாம்பார் செய்து பாருங்கள், மிகவும் ருசியா இருக்கும். சாம்பார்ல பூண்டு சேர்த்தால் வாசனை அதிகரிக்கும். ஹோட்டல் தோசை மாதிரி செவப்பா மொறுமொறுப்பா வீட்டுல வராதுன்னு கவலைப்படாதீங்கம்மா. இந்த சின்ன ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டா போதும். பங்கு இட்லி அரிசி ஐந்து பங்கு, உளுந்து ஒரு பங்கு, வெந்தயம் கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா அரைச்சி மாவா வச்சுக்கோங்க. ஒரு கிலோ அரிசி மாவுக்கு ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மைதா மாவு, ஒரு சிட்டிகை சர்க்கரை, தேவையான அளவு உப்பு. இவையெல்லாம் கலந்து தோசை வாத்தா ஓரமெல்லாம் வெளிர் செவப்பா, நடுப்பக்கம் பொன்னிறமா மொறு மொறுன்னு அப்படியே ஹோட்டல் தோசை மாதிரியே வரும்பா.
சரிம்மா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆஃபிக் மாம்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கம்மா. நன்றி.